வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது Plumbing System என்றால் என்ன? ஒரு பில்டிங் சரியாக ஃபங்க்ஷனாக வாட்டர் சப்ளை மற்றும் டிரைனேஜ் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. இதையெல்லாம் மேனேஜ் செய்யும் சிஸ்டம் தான் Plumbing System. Plumbing System என்றால் கிளீன் வாட்டரை பில்டிங்க்கு சப்ளை செய்வதும் யூஸ்ட் வாட்டரை சேஃபா வெளியே கொண்டு போவதும். பிளம்பிங் சிஸ்டமில் இரண்டு முக்கியமான பகுதிகள் உள்ளன: வாட்டர் சப்ளை சிஸ்டம் மற்றும் drainage system. Water supply system மூலம் அண்டர் கிரவுண்ட் டேங்க் அல்லது ஓவர்ஹெட் டேங்கிலிருந்து பாத்ரூம், கிச்சன், வாஷ் பேசின் போன்ற பாயிண்ட்ஸுக்கு வாட்டர் சப்ளை செய்யப்படுகிறது. டிரைனேஜ் சிஸ்டம் மூலம் யூஸ்ட் வாட்டர் மற்றும் சீவேஜ் ப்ராப்பரா டிரைனேஜ் லைன் வழியாக செப்டிக் டேங்க் அல்லது சீவர் லைனுக்கு செல்கிறது. பிளம்பிங் சிஸ்டமில் சில முக்கியமான காம்போனன்ட்ஸ் உள்ளன: Water storage tank, pumps, pipelines, valves, fixtures, sanitary fittings. Pump வாட்டரை அண்டர் கிரவுண்ட் டேங்கிலிருந்து ஓவர்ஹெட் டேங்குக்கு பம்ப் செய்கிறது. பைப்லைன்ஸ் மூலம் வாட்டர் பில்டிங்கின் ஒவ்வொரு ஃப்ளோர் மற்றும் ரூமுக்கு டிஸ்ட்ரிபியூட் செய்யப்படுகிறது. பிளம்பிங் சிஸ்டமில் லீக்கேஜ் இல்லாமல் ப்ராப்பர் ஸ்லோப் மெயின்டைன் செய்வது மிகவும் முக்கியம். ப்ராப்பர் பிளம்பிங் இல்லை என்றால் water wastage, bad smell, hygiene problems ஏற்படும். Hospital, hotel, apartment, office building போன்ற கமர்ஷியல் பில்டிங்ஸில் Plumbing System மிகவும் முக்கியமானதாக உள்ளது. Plumbing System என்பது MEP சிஸ்டமின் பிளம்பிங் பார்ட் ஆகும். மெக்கானிக்கல் சிஸ்டம் கம்ஃபர்ட்டை மேனேஜ் செய்கிறது, எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் பவரை மேனேஜ் செய்கிறது, Plumbing System water மற்றும் ஹைஜீனை மேனேஜ் செய்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். TN15 MEP FM Services சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம் பேசிக்ஸை டீடைலா பார்க்கலாம்.